இந்த பொண்ணு புதுசாக ஒரு லக்ஸுரி கார் வாங்குறா. அதை ஓட்டி பார்க்கறதுக்காக ஒரு ஹைவேக்கு வருவா. ரோடு ஃப்ரீயாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேகமாக போவா. திடீர்னு பார்த்தா அவளை பின்னாடி ஒரு போலீஸ் கார் ஃபாலோ பண்ணிட்டு வரும். இந்த பொண்ணு பயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம காரை ஸ்டாப் பண்ணிடுவா. இருந்தாலும் அந்த போலீஸ்கார் வர்றதுக்குள்ள கொஞ்சம் மேக்கப்லாம் போட்டு சிரிச்ச மாதிரி இருப்பா. இந்த பொண்ணு நினைக்கும் போலீஸ்கார் எப்படி நம்ம கிட்ட வலிஞ்சு பேசுவாரு, அதை வச்சு இங்கிருந்து தப்பிச்சலாம்னு நினைப்பா. ஆனா அந்த போலீஸ்கார் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரு. இந்த போலீஸ் ஆஃபீஸர் எதுக்கு இவ்வளோ ஓவர் ஸ்பீடா வந்துட்டு இருக்க, இந்த வண்டியோட டாக்குமெண்ட்லாம் எடுன்னு கேட்கிறாரு. இவளோட எல்லா டாக்குமெண்ட்டும் காமிச்சிடுறா. இருந்தாலும் அந்த போலீஸ் ஆஃபீஸர் இவளுக்கு ஃபைன் போடுறாங்க. நீ ஓவர் ஸ்பீடா வந்ததுனால உனக்கு தௌசண்ட் டாலர் ஃபைன் சொல்றாரு. அதுக்கு இந்த பொண்ணு சார் என்கிட்ட கேஷ் இல்லைன்னு சொல்லிடுறா. ஆனா அந்த போலீஸ் ஆஃபீஸர் விடுற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் அந்த போலீஸ் ஆஃபீஸர் பக்கத்துல ஒரு பங்கு இருக்கு, அங்க போயிட்டு அமௌண்ட் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இங்கிருந்து கிளம்புன்னு சொல்லிடுறாரு. இந்த பொண்ணு ஓகே சொல்லிடுறா. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு இங்கிருந்து கிளம்பும் போது திடீர்னு அந்த போலீஸ் ஆஃபீஸர் உன்னுடைய போனை கொடுத்துட்டு நீ போன்னு சொல்லிடுறாரு. இவளும் வேற வழி இல்லாம போனை கொடுத்துட்டு அந்த பங்கு இருக்கிற இடத்துக்கு கிளம்பிடுறா. அதுக்கப்புறம் அந்த காரை ஸ்டாப் பண்ணிட்டு பங்குக்குள்ள போயிட்டு ஏடிஎம் எங்க இருக்குன்னு கேட்கும் போது அவன் இங்க ஏடிஎம் எல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிடுறான். இவன் யாரோ உன்னை நல்லா ஏமாத்துறாங்க, இது உனக்கு வச்சு ட்ராப், அதுல நீ வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிடுறான். இவளும் பயத்துல இவளோட காரு வேக வேகமா எடுத்துட்டு அந்த போலீஸ்கார் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு போய் செக் பண்ணா அது ஒரு மலையோரத்துல தனியா நிற்கும். அந்த போலீஸ் ஆஃபீஸர் அங்க இருக்க மாட்டாரு.